ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா அச்சம்புதூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இது இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் உள்ள கிளைமேட்டில் உள்ள நல்ல சீனரி நிறைந்த நாலு பக்கமும் சுற்றிலுமாக மலை, நடுவில் இந்த 6.5 ஏக்கர் தென்னந்தோப்பும் ஒரு அரை ஏக்கர் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். 6.5க்கு மட்டும் நம்ம பேமெண்ட் கொடுத்தா போதும். நாலு பக்கமும் நல்ல மின்சார வேலி, சோலார் வேலி அமைச்சிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 40 லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா கேட்காங்க. நல்ல காய் பலனுள்ள மரங்கள். ஒரே ஒரு கையெழுத்து தான். 6.5 ஏக்கர், 7 ஏக்கர், 6.5 ஏக்கர்னா 7 ஏக்கர் இருக்குது. எப்படி பார்த்தா இங்கே ஒரு மரம் இருக்கும். ஒரு 25 மாமரம், 2 கிணறு இருக்குங்க. 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, EB free service. ஒரு போர் இருக்குது. இது ஒரு கட்டிடம், டெரஸ் பில்டிங் தான், மெயின்டைன் பண்ணி நம்ம எடுக்கணும். இன்னொரு பில்டிங் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டிடம். அதில் மேலே வந்து அவங்க கெஸ்ட் ஹவுஸ் போல் வந்து போனால் தங்கிறதுக்காக அமைச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிணறுங்க. இன்னொரு கிணறு அடுத்து நான் காணிக்கிறேன். வெளியூரில் உள்ளவங்க அதிகமாகவே இங்கே இடம் வாங்கி இங்கே அவங்களுக்கு தேவையான மரங்கள், செடிகள் இந்த மாதிரி வச்சு கெஸ்ட் ஹவுஸ் போல் வந்து தங்கி போகிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணுறவங்க இது வந்து அந்த பில்டிங்கோட மேலே இன்னும் அடிஷ்னல் வந்து பில்டிங் போடும்படியாக பில்லர் போட்டு மேலே கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்காங்க. கீழே தற்சமயம் அங்கே இருக்கிற வாட்ச்மேன் கால்நடைகள் வளர்க்கிறாரு. இது மேலேருந்து பார்த்த தோட்டம் வந்து மல்பரி தோட்டம். ஒரு நேரம் வந்து பட்டுப்பூச்சி வளர்ப்புக்காக தான் அந்த கட்டிடம் கட்டியிருக்காங்க. கீழே மேலே வந்து கெஸ்ட் ஹவுஸ் தாட்டே யூஸ் பண்ணதுக்கு வேண்டி அதை அமைச்சிருக்காங்க. கீழே வந்து இது பட்டுப்பூச்சி. இந்த பட்டுப்பூச்சி வந்து இப்போ உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால மல்பரி வந்து யூஸ் இல்லாமல் அப்படி இருக்குங்க. கம்ப்ளீட் லேண்ட் முழுவதும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ஆங்காங்கே ஒரு சின்ன சின்ன ரூம் வந்து டெரஸ் பில்டிங்லேயே போட்டிருக்காங்க. அப்புறம் குடவுன் இருக்குது. நான் இங்கே பார்க்கறது ரெண்டாவதாக உள்ள கிணறு. இப்போ இங்கே பார்த்தது வந்து ரெண்டாவதாக உள்ள கிணறு. கம்ப்ளீட் தென்னெல்லாம் நல்ல காய்பலம் நல்லா இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு 700 அடி வந்து ரோடு ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது.
சின்ன சின்ன இந்த பண்ணை கட்டிடம், அதாவது ஆடு மாடு கோழி வளர்க்கறதுக்குள்ள ஷெட்டெல்லாம் உள்ளுக்கு அமைச்சிருக்காங்க. இதுவெல்லாம் ஒரு சின்ன ரூம். ஆனால் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி இதெல்லாம் வந்து பெயிண்ட் கொடுத்து மெயின்டைன் பண்ணி நம்ம எடுக்கணும். மண் வந்து செம்மண். இந்த இடத்து மண்ணே நல்ல செம்மண் தான். பார்த்தீங்களா, மேலே கெஸ்ட் ஹவுஸ் போல் வச்சு கீழே வந்து அவங்க இந்த கால்நடைகளுக்காக அந்த மல்பரி வளர்த்தாங்கல்ல, அந்த டைம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த வாட்ச்மேன் வந்து உள்ளுக்கு வந்து கோழி ஏதோ போட்டிருக்காங்க. இனி என்ன பாருங்க, இந்த ரூம் இருக்குது, உள்ளுக்கு அதில் மாட்டு கொட்டகை இருக்குது. தார் வந்து நம்ம இடத்துக்கு உள்ள வரைக்கும் உள்ள போட்டு விட்டுருக்காங்க, என்ட்ரு பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இடங்க. அதாவது ஒரு இது வந்து மாவட்டம் தென்காசி மாவட்டம் தான். ஆனால் வந்து உங்களுக்கு பாருங்க, கம்ப்ளீட்டாக மின்சார வேலி தான். 6 மணி ஆனால் உங்களுக்கு சோலார் லைன் வந்து ஆன் பண்ணிடுவாங்க. ஒரு மிருகங்கள் எதுவுமே உள்ள எந்த ப்ராப்ளம் இருக்காது. பெஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு இடம். விலையை வந்து நம்ம பேசிக்கலாம். நல்ல கிளைமேட்டு, நல்ல ஊட்டி கொடைக்கானல் போல இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம விலையை கூட பேசிக்கலாம். ஆனால் நல்ல ஒரு கிளைமேட், நல்ல ஒரு கிளைமேட் உள்ள ஒரு நல்ல ஒரு இடம். Okay, thank you.